நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இந்த ஜூலை மாதம் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற கிருபையான ஒரு மாதம். இந்த 1ஆம் தேதி ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த வார்த்தைக்காக நாம் ஜெபத்தோடு காத்திருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு தருகிற அல்லது நம்முடைய ஊழியங்கள் வாயிலாய் கொடுக்கிற ஒரு அருமையான வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் அதில் முதல் வசனத்தின் 2ஆம் பகுதியை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த மாதத்திலே அவர் நமக்கு தருகிற கிருபையான வார்த்தை, இந்த வருஷத்தின் பாதி மாதங்களை கடந்து 7வது மாதத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். நாட்கள் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 6 வாக்குத்தத்த வார்த்தைகளை ஒவ்வொரு மாதமும் நாம் 1ஆம் தேதி தியானித்து கொண்டே வருகிறோம். அதையெல்லாம் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை எல்லாம் நீங்களும் நானும் நம்முடைய ஊழியமும் பெற்றுக்கொள்ள வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் நமக்கு கிருபையாய் இந்த வசனங்களை தருகிறார். இன்றைக்கும் என் உள்ளத்திலே அவர் கொடுத்த வார்த்தை இதுதான். நான் உன்னை மீட்டு கொண்டேன், பயப்படாதே, உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. அவர் நம்மை மீட்டு கொண்டேன் என்று சொல்லி இருக்கிறாரே, ஏன் அவர் நம்மை மீட்டுக்கொள்ள வேண்டும்? ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதன் மேலும் அவருக்கு ஒரு திட்டம் இருக்கிறது, ஒரு சித்தம் இருக்கிறது, ஒரு காரண காரியத்தோடு தான் இந்த உலகத்திலே மனிதர்கள் பிறக்கிறார்கள். ஏனென்றால் கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று போடப்பட்டிருக்கிறது. எந்த பிள்ளையா இருந்தால் உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை பேரையும் ஆண்டவர் தன்னுடைய சொந்த பிள்ளைகளாய் தான் பார்க்கிறார், நேசிக்கிறார். நாம தான் நமக்குள்ளே பல வித்தியாசங்கள், பல பிரிவினைகள், பல மார்க்க பேதங்கள் எல்லாம் வைத்து கொண்டு நீ வேறு நான் வேறு என்று அடித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவருடைய பார்வையில் எல்லாம் அவருடைய மக்கள். பூமி எங்கும் உள்ள மக்களை அவர் ரெண்டாக பிரித்து வைத்திருக்கிறார். ஒன்று, அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள், மற்றவர்கள் எல்லாரும் அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அப்படித்தான் அவர் வைத்திருக்கிறார்.
அப்ப எல்லா மனிதர்களுக்கும், உலகத்திலே பிறந்த அத்தனை மனிதர்களை குறித்தும் அவருக்கு ஒரு சித்தம் இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. எடுத்துக்காட்டாக சங்கீதங்களின் புத்தகம் 31ஆம் சங்கீதம், அதில் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் தோன்றுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆண்டவர் ஒரு பர்பஸ் ஒரு வைத்திருக்கிறார். ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய திட்டம் எல்லாம் அவர் வகையறுத்து குறித்து வைத்திருக்கிறார். எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்தந்த காலகட்டத்திலே அவர்கள் அவருடைய பாதையை தெரிந்து கொண்டு யாரெல்லாம் வருகிறார்களோ அத்தனை பேருக்கும் அவர் அந்த ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். எவ்வளவு ஒரு உரிமை பாராட்டுகிறார் பாருங்கள். அவர் இந்த உலகத்தில் தோன்றின ஒவ்வொரு மனிதர்களையும் அவர் மீட்டுக் கொள்வதற்காக தன் சொந்த குமாரன் என்றும் பாராமல் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு கொடுத்தார். தியாகமாய் வந்து பலியானார். கடவுளே மனிதனாய் இறங்கி வந்தார் இயேசு கிறிஸ்து என்ற பெயரில். இயேசு கிறிஸ்து வேறு, தெய்வம் வேறு என்று அல்ல. அவர் அப்பா, இவர் பிள்ளை என்கிற ஸ்தானத்திலே வந்தாலும் அத்தனை பேரும் ஒருவர் தான். ஆகவேதான் இயேசு சொன்னார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான், நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். காணக்கூடாத இறைவன் பிதா. அவர் காண்கிற வடிவிலே இந்த பூமிக்கு வந்தது இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே. ஆம், என கண்பானவர்களே, காணக்கூடாத இறைவன் காணக்கூடிய விதத்தில் நம்மில் ஒருவரை போல வந்தார். அவருக்கு பெயர்தான் இயேசு கிறிஸ்து. இந்த பூமிக்கு அவர் வந்ததினுடைய பிரைமரி நோக்கம், முதன்மையான நோக்கம், உங்களையும் என்னையும் அவர் மீட்டுக் கொள்வதற்காக. ஏனென்றால் நாம் இயல்பாகவே அத்தனை பேருமே அவருடைய பிள்ளைகள் தான். கொஞ்சம் பேர் அவரை அறியாமல் இருக்கிறவர்கள், கொஞ்சம் பேர் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். இருந்தால் என்ன, அவர் அவரை எல்லாரையும் மீட்டுக் கொள்வதற்காக இந்த பூமிக்கு வந்தார். ஆகவேதான் கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல, அது வாழ்வின் அனுபவம் என்று சொல்லுகிறோம்.
எல்லா மனிதர்களையும் அவர்தான் உருவாக்கினார், படைத்தார். கொஞ்சம் பேர் அறியாமல் அல்லது புரியாமல் அவரை விளங்காமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார். கொஞ்சம் பேர் மாத்திரம் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் எல்லாரையும் பார்த்து அவர் சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நான் உன்னை மீட்டு உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். நம் எல்லாருடைய பெயரையும் கூட அவர் அறிந்து வைத்திருக்கிறார். பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ரொம்ப முக்கியமான வாக்குத்தத்தம் தான், நீ என்னுடையவன். அவருடைய சொந்த பிள்ளைகள். ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த உணர்வோடு நாம் காணப்பட வேண்டும். நீ என்னுடையவன், நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ என்னுடையவன். எதற்காக ஆண்டவர் நம்மை மீட்டெடுக்கிறார்? நமக்கென்று ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், நமக்கென்று ஒரு புது வாழ்வை வைத்திருக்கிறார், நமக்கென்று புதிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், நமக்கு ஒரு பெரிய நன்மையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் நம்மை மீட்டுக் கொண்டார். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் அவருடைய சொந்த பிள்ளைகளாய், அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டுமானால் அவர் இந்த உலகத்தை ஜெயித்தது போல நாமும் ஜெயிக்க வேண்டும். அவர் மரணத்தை ஜெயித்தது போல நாமும் ஜெயிக்க வேண்டும். அவர் பிசாசை ஜெயித்தது போல நாமும் ஜெயிக்க வேண்டும். உலகம், மாமிசம், பிசாசு, மூன்று சத்துருக்களையும் இயேசு ஜெயித்தார். நமக்கு முன்மாதிரியாய் வாழ்ந்து காண்பித்தார். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 57வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் ஜெயமுள்ள பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்று அழைத்திருக்கிறார். நாம் ஜெயிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஜெயமுள்ள பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். நம்மை ஜெயிப்பதற்காகவே அவர் அழைத்தார். அவர் அனைத்தையும் ஜெயித்தார். எப்படி ஜெயிக்க வேண்டும் என்று அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். உலகம் நம்மை எதிர்க்கும், உலகம் நமக்கு நயங்காட்டும், உலகம் நம்மை இச்சிக்கும்.
இறுதியாய் உலகம் நம்மை எதிர்க்கும், அதை நாம் ஜெயிக்க வேண்டும். மாமிசம், நம்மோடு கூட இருக்கிற நம்முடைய மாம்சம், அதனுடைய நினைவுகள், மாம்ச சிந்தை மரணம். இந்த மாம்சம் நமக்குள்ளே இருந்து நம்மை கரைப்படுத்த துடித்து கொண்டே இருக்கிறது. இந்த மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கவில்லை. இந்த மாம்சத்தையும் ஜெயிக்க வேண்டும். மூன்றாவதாக, இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு என்னிடத்திலே வருகிறான், என்னிடத்திலே அவனுக்கு ஒன்றுமில்லை என்று இயேசு சொன்னார். அதை போல நாம் வாழ, உள்ளும் புறமும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். சத்துருவாகிய சாத்தானுக்கு நம்முடைய வாழ்விலே, நம்முடைய நினைவுகளிலே கூட அவனுக்கு இடம் இருக்கக்கூடாது. அவன் தோற்று போனவன். அவனை தோற்கடிக்க வேண்டும், நாம் ஜெயிக்க வேண்டும். பிசாசின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதன அல்லவே. பிசாசின் தந்திரங்கள் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை எதிர்த்து நிற்க வேண்டும். ஏனால் அவனுக்கு பெயர் தந்திரசாலி. தந்திரமாய் உள்ள வருவான், தந்திரமாய் உள்ளே நுழைவான். இந்த மூன்றையும் நாம் ஜெயிக்க வேண்டும். இந்த மாதம் நாம் ரொம்ப முக்கியமாய் தியானிக்க வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவர் நம்மை மீட்டுக்கொண்டேன் என்று சொல்லி இருக்கிறார். நீ பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக்கொண்டேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி இருக்கிறார். நாம் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆகவே நாம் இதை ஜெயிக்க வேண்டும். அப்படியா இந்த மூன்றையும் இயேசுநாதர் ஜெயித்தது போல நாமும் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே உலகம், மாம்சம், பிசாசு ஆகியவைகளை ஜெயிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முதலாவது ஆண்டவருடைய வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதங்களின் புத்தகம் 50ஆம் சங்கீதத்திலே ஒரு வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். சங்கீத புத்தகம் 50ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பலியினாலே என்னோடே உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்திலே கூட்டுங்கள் என்பார். நீ என்னுடையவன் என்று சொன்னால் என்ன பொருள்? நாம் அவரோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்தவர்கள். பலியினாலே என்னோடே உடன்படிக்கை செய்தவர்கள். என்ன பலி? சிலுவையிலே இயேசு கிறிஸ்து தொங்கி நமக்கு பலியாக, நமக்கு பரிகாரமாக, அல்லது நமக்கு பதிலாக அவர் சிலுவையிலே தொங்கி பலியானாரே, அந்த பலியினாலே ஒரு இரத்த உடன்படிக்கை நாம் அவரோடு கூட பண்ண வேண்டும். ஒரு இரத்த உடன்படிக்கை அவரோடு கூட நான் பண்ண வேண்டும்.
இதை காண்பிப்பதற்குத்தான் நிழலாட்டமாய் ஆதியாகமத்திலே ஈசாக்கு பலிபீடத்திலே கிடத்தப்பட்டிருக்கிறான். ஈசாக்கினுடைய சொந்த தகப்பன் கத்தியை தூக்கி கொண்டு பிள்ளையை கொலை செய்ய நிற்கிறான். இந்த காட்சி எவ்வளவு பயங்கரம் என்று பாரு. இந்த ஈசாக்கின் உள்ளம் எப்படி துடித்திருக்கும். என்னுடைய சொந்த தகப்பனா, உலகத்துல யாரையும் நம்ப முடியாவிட்டாலும் என் அப்பாவை நம்புவேனே, இனி நான் இவரோடு எப்படி இருப்பேன்? பெற்ற தகப்பனே கத்தியை தூக்கி கொண்டிருக்கிற அந்த காட்சி ஈசாக்கினுடைய உள்ளம் எப்படி சிதறி இருக்கும் என்று பாரு. நம் ஒவ்வொருவரும் நம்முடைய சொந்த தகப்பனாகிய ஏசப்பா பிள்ளைகள். நம் ஒவ்வொருவர் மேலும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. பாவத்தின் சம்பளம் மரணம். ஈசாக்கின் மேல் ஒரு மரண தண்டனை விதிக்கப்பட்டது போல உலகத்திலே பிறந்து வளர்ந்து இன்றைக்கு இருக்கிற அத்தனை பேர் மேலும் ஒரு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து பாவியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தை ஈசாக்கு பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த மரணத்திலிருந்து ஈசாக்கை ஆண்டவர் அற்புதமாய் விடுதலை செய்தார். ஈசாக்கை விடுதலை செய்துவிட்டு அவனுக்கு பதிலாய் அந்த மலையிலே ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. ஈசாக்கு விடுதலை செய்யப்பட்டார். அதே போல உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவராய் இயேசு இந்த பூமிக்கு கடந்து வந்தார். நம் எல்லாரையும் நம் மேலிருந்த அந்த மரண தண்டனையிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கொடுத்து அதற்கு பதிலாய் அவர் அங்கே ஆட்டுக்குட்டியானவராய் சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டார். அந்த பலி அதுதான் நம்மை விடுதலை செய்து வைத்திருக்கிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். ஆனால் நாம் சாவாமல் பிழைத்திருப்பதற்கு காரணம் இயேசு பலியாய் நமக்கு பதிலாய் ரத்தம் சிந்தினதினாலே. அந்த இரத்தத்தோடு இன்றைக்கு ஒரு உடன்படிக்கை பண்ண வேண்டும். இந்த முதல் நாளில், 7வது மாதம் முதல் நாளிலே அவரிடத்திலே சொல்லுங்கள், ஆண்டவரே, எனக்கு பதிலாக என்மேல் வந்த மரண தண்டனையை நீர் உம்மேல் ஏற்றுக்கொண்டபடியினாலே உம்முடைய இரத்தத்தோடு நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன் அப்பா. இந்த இரத்த உடன்படிக்கையிலே நான் நிலைத்திருக்கும் பொழுது நீ என்னுடையவன் என்று உரிமையோடு நீர் அழைக்கிறீரப்பா. நான் உம்முடையவன். இந்த நிமிடம் முதல் இந்த இரத்த உடன்படிக்கையின் மூலமாய் நான் உம்முடையவனாய் வந்து நிற்கிறேன். ஹல்லேலூயா. நான் உம்முடைய பிள்ளை, என்னை மீட்டுக் கொண்டீரே. இந்த நாளிலிருந்து உம்முடைய சொந்த பிள்ளையாய், உம்முடைய இரத்தத்தோடு உடன்படிக்கை பண்ணி கொண்டவனாய் நான் வருகிறேன் ஆண்டவரே. நீர் இந்த உலகத்தை, மாம்சத்தை, சாத்தானை ஜெயித்தது போல நானும் உலகத்தையும் மாம்சத்தையும் பிசாசையும் ஜெயிக்கிறவனாய் இந்த இரத்த உடன்படிக்கையிலே என்னை இணைத்துக் கொள்ளுகிறேன். இந்த இரத்தம் என்னை பாதுகாக்கட்டும். இந்த இரத்த உடன்படிக்கை என்னை பாதுகாக்கட்டும். என்னை ஜெயிக்கும்படிக்கு நீர் அழைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். என்னை ஜெயிக்கிறவனாய் ஜெயிப்பவனாய் மாற்றினதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த முதல் நாளை ஜெபத்தோடு இந்த ஆசீர்வாதங்களோடு துவங்குவோமா? நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. உம்முடைய தெய்வீக வல்லமைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பாதுகாப்புக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் இப்பொழுது நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்திலே கூட்டுங்கள் என்று சொல்வேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. இந்த 7வது மாதம் 1ஆம் தேதியிலே நீ பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவன் என்று சொல்லுகிறதற்காக உமக்கு நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. அன்றைக்கு ஈசாக்கு ஆண்டவரே உமக்கு நன்றி. அந்த ஆண்டவரே மரண தண்டனையிலிருந்து அவனுக்கு ஒரு விலக்களித்தது போல ஆண்டவரே எங்கள் மேல் வந்த மரண தண்டனையை நீர் உங்கள் மேல் உம்மீது ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு விடுதலை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உலகத்திலோடு ஆண்டவரே சிக்கி இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே இப்பொழுது விடுதலை செய்வீராக. மாம்சிக இச்சைகளோடு சிக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே. பிசாசின் பிடிகளிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற எல்லா குடிகாரர்களையும் விடுதலை செய்வீராக. எல்லா சிற்றின்ப பாவ பழக்க வழக்கங்களிலே மூழ்கி இருக்கிற மக்களை நீர் இப்பொழுது உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால் அவர்களை விடுதலை செய்வீராக நாதா.
ஹalleluya, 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 ஹalleluya. சேஷமாய் ஆண்டவரே வியாதியஸ்தர்களை சுகமாக்குவீராக. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குவீராக. Thank you Lord, thank you Lord, thank you Jesus. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கேன்சர் வியாதிகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது விடுதலை செய்வீராக. இருதய நோய்களிலிருந்து பிள்ளைகளை விடுதலை செய்வீராக. Thank you Lord. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. விசுவாசத்தோடு இந்த ஜெபத்திலே எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்திலே காணப்படுகிற எல்லா கட்டிகள், வேதனைகள் விலகி மாறி ஆண்டவரே அவைகள் ஒன்றுமில்லாமல் போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இல் பொருளாகட்டும். Thank you Jesus. கட்டிகள் மறைகிறதற்காய் ஸ்தோத்திரம். நெடுநாள் சரீரத்தில் காணப்படுகிற வியாதிகள் விலகுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எலும்புகளிலே நரம்புகளிலே சௌக்கியம் உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே இந்த முதல் நாள் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தின் நாளிலே ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. குழந்தை இல்லாமல் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மிகுந்த வேதனையோடு உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் ஆண்டவரே கிருபையாய் கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், கர்ப்பத்தின் கனிகளை கொடு ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இந்த முதல் நாள் ஆண்டவரே தங்களுடைய ஒவ்வொரு தேவைகளுக்காக நியாயமான காரியங்களுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஜெயத்தை கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நீ பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தும், ஆசீர்வதியும். அற்புதங்களை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். கட்டிகள் மறைந்ததற்காய் ஸ்தோத்திரம். வியாதிகள் இருந்து பிள்ளைகளை விடுதலை செய்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே கோடி நன்றிகள் அப்பா. உம்முடைய தெய்வீக ஆரோக்கியத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.